vikraman இன் nandhipurathu nayagi பாகம் மூன்று, ஒன்பதாம் அத்தியாயம். பிறந்த நாள் பரிசு. நந்திபுரம் விழாக்கோலம் பூண்டு விளங்கியது. ஒவ்வொரு வீட்டிலும் ஏதோ கல்யாணம் போன்று மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். பெரியவர்களும் குழந்தைகளும் பெண்டிரும் மூதாட்டியரும் இளங்காலையிலேயே எழுந்து நீராடி புத்தாடை அணிந்து களிப்புடன் இருந்தனர். வீட்டு வாசலில் புது கோலமிட்டிருந்தனர். வீட்டினுள்ளே மாக்கோலம் இட்டிருந்தனர். வாயிற்படியை மாவிலை தோரணங்கள் அலங்கரித்தன. திண்ணையிலே ஆரத்தி கரைத்த தட்டுடன் வீட்டுத் தலைவி நின்றிருந்தாள். வீதியிலே சாரி சாரியாக மக்கள் மலர்ந்த முகத்துடன் சென்று கொண்டிருந்தனர். அதோ வந்துவிட்டது ஊர்வலம், இதோ வந்துவிட்டது ஊர்வலம் என்று சின்னஞ்சிறுவர்கள் தெருமுனைக்கு ஓடுவதும் திரும்பி வந்து தன் பெற்றோரிடம் தாங்கள் கண்ட காட்சியை கூறுவதுமாக துள்ளி குதித்தனர். ஆனந்தத்துடன் ஆர்ப்பரித்தனர். கோயில்களில் ஆண்டவனுக்கு விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. பக்தி சிரத்தையுடன் பூமாலை கொண்டு அலங்கரித்து கோயில் பட்டரும் அர்ச்சகரும் அர்ச்சனை செய்தனர். கோயில் மணி ஓம் ஓம் என்று ஒலித்துக் கொண்டிருந்தது. சங்கம் முழங்கியது. தாள ஓசை எழுந்தது. தாரை தப்பட்டை முரசு அதிர்ந்தன. அன்று சோழ நாடு போற்றி மகிழும் செல்வன் இளவரசர் அருள்மொழியின் திருக்குமரன் மதுரனுக்கு பிறந்த நாள். ஆதிரை நட்சத்திரம் கூடிய அந்த நாள் ஈசனுக்கும் உகந்த நாளாயிருந்தபடியால் ஊரினர் இரட்டிப்பு மகிழ்ச்சியுற்றனர். இளைய பிராட்டி kundhavai தேவியார் வழக்கம் போல் அதிகாலையிலேயே எழுந்துவிட்டார். அவர் எழுந்துவிட்டால் பணிப்பெண்களும் மற்றவர்களும் உறங்குவரா? மாளிகையே விழித்தெழுந்தது. வெளியே புள்ளினங்களின் கீச்சு கீச்சு ஒலி, உள்ளே மாளிகை பெண்களின் கலகலவென்ற ஒலி. நந்திபுரத்துக்கு அன்று எப்படியும் பெரிய பிராட்டியார் செம்பியன் மாதேவியார் வருவார் என எல்லோரும் பேசிக் கொண்டனர். சிவநெறி செல்வர் நம்பியாண்டார் நம்பியும் அவருடன் வருவதாக எல்லோரும் சொல்லிக் கொண்டனர். kundhavai க்கு என்றுமில்லா மனமகிழ்ச்சி உள்ளத்தில் கூடியிருந்தது. இதயத்தில் தேங்கி நிற்கும் வேதனையை ஓரளவுக்கு அது மாற்றியது. தன் இளவல் அருண்மொழியும் தன் இல்லத்தரசர் வல்லவரையரும் பழைய அறையில் அன்று இல்லையே என்ற ஏக்கம் kundhavai க்கு நிறைந்திருந்தாலும் தன் வயிற்றில் பிறக்காமலேயே வளர்ப்பு செல்வனாக திகழும் மதுரனின் பிறந்த நாள் எனும் இன்ப நினைவு அவள் துயரத்தை ஓட்டியது. இளைய பிராட்டி எழுந்து நீராடி வழக்கமாக பூஜை அறையில் செய்யும் பூஜையை எல்லாம் முடித்துக்கொண்டு யாரோ வரும் காலடி ஓசை கேட்கிறதே என்று திரும்பி பார்த்தபோது மலர்ந்த முகத்துடன் பாலன் மதுரன் நின்றிருந்தான். பால்வடியும் முகம், ஆனால் அதிலே அறிவு கனல். இளம் பூங்கொடியை போன்ற கரங்கள், ஆனால் அதிலே பரம்பரையாக வரும் வீரத் துடிப்பு. அத்தை, இன்று என்ன விசேஷம்? பொழுது புலர்வதற்கு முன்பு எல்லோரும் எழுந்து விட்டார்களே, இன்று ஏதாவது திருநாளா என்று இளம் குமரன் கேட்டான். சின்னஞ்சிறு மணிகள் ஒலிப்பது போன்ற இனிய நாதம்.
தட்டிலிருந்து திருநீற்றை எடுத்து அவனது நெற்றியிலிட்டு அவனை இறுகத் தழுவி முத்தமிட்டு உச்சி முகர்ந்து, ஆமாமடா கண்ணே, இன்று திருநாள்தான். இந்த நாட்டின் ரத்தினத்திற்கு திருநாள். சாதாரண திருநாள் இல்லை, பிறந்த திருநாள் என்று குதூகலத்துடன் kundhavai கூறினாள். இளம் குமரன் மதுராந்தகனுக்கு அத்தை kundhavai யிடம் ஏற்பட்டுள்ள அன்புக்கும் ஆசைக்கும் அளவே இல்லை. நாள்தோறும் இரவு கண்ணுறங்கும் முன்னர் அவள் கூறும் கதைகளை கேட்க கேட்க அவனுக்கு அத்தையிடம் மதிப்பு அதிகமாகும். வில் விஜயனின் கதையையும் ராமலட்சுமணர்களின் கதையையும் கேட்க கேட்க அவன் உள்ளத்தில் ஓர் ஒளி ஏற்படும். உடலெங்கும் குறுகுருவென்று புதிய ரத்தம் ஓடுவது போன்ற உணர்ச்சி உண்டாகும். இடையிடையே அவனுக்கு சிறு சந்தேகங்கள் ஏற்படும். அத்தை, யாகத்தை காப்பாற்றுவதற்கு விஸ்வாமித்திர மகரிஷி ராமலட்சுமணர்களை அனுப்புமாறு ஏன் கேட்டார்? வேறு எத்தனையோ வீரர்களும் தளபதிகளும் இருக்கும்போது ஏன் ராமரை அனுப்ப சொன்னார்? kundhavai புன்னகையுடன் அவன் தலையை வருடிக்கொண்டு, கண்ணே, ராம லட்சுமணர்களின் பராக்கிரமத்துக்கு ஆயிரம் தளபதிகள் சேர்ந்தாலும் இணையாகாது என்பது விஸ்வாமித்திரருக்கு தெரியும். கடவுளே ராம லட்சுமணர்களின் வடிவத்திலே வந்திருக்கிறார் என்பதும் விஸ்வாமித்திரர் அறிவார். அதனால்தான் ராம லட்சுமணர்களை அனுப்புமாறு கேட்டார் என்றாள். சிறிது நேரம் அவன் மௌனமாக இருந்தான். அவனது இளம் உள்ள கற்பனை மிக வேகமாக வேலை செய்தது. பிறகு திடீரென்று ஏதோ நினைத்து கொண்டவன் போல், தசரத மகாராஜா ஏன் தன் குழந்தைகளை உடனே அனுப்புவதற்கு சம்மதிக்கவில்லை? ஆயிரக்கணக்கான வீரர்களை அனுப்புவதாக ஏன் சொன்னார்? தானே வருவதாகவும் ஏன் சொன்னார் என்று கேட்டான். கண்ணே, தசரதர் தவம் செய்து பெற்ற குழந்தைகள் ராமலட்சுமணர்கள். கொடிய அசுரர்கள் எதிரே சின்னஞ்சிறுவர்கள் என்ன செய்வார்கள் என்ற அச்சத்தால் தசரதர் அவ்வாறு சொல்லியிருக்கிறார். தன் குழந்தைகள் மீதுள்ள அன்பு அவரை அப்படி சொல்ல செய்துவிட்டது என்றாள். மதுரனுக்கு தந்தையின் நினைவு வந்துவிட்டது. arulmozhivarman பழையாறை மாளிகையிலே தங்கியிருந்து தனது அன்பையும் ஆசையையும் அவன் மீது பொழிந்து அணைத்து சீராட்டும் பாக்கியத்தை மதுரன் பெறவில்லை. சில தடவைதான் அவன் தந்தையுடன் நெருங்கியிருந்திருக்கிறான். தந்தையின் பரந்த தோள்களில் உறங்கியிருக்கிறான். அவர் தன்னை என்ன கூறி செல்லமாக அழைத்தார் என்பது கூட அவனுக்கு மறந்துவிட்டது. அந்த சம்பவங்கள் சிலவற்றை அவன் நினைத்து பார்க்க முயன்றான். ஓரிரண்டு மட்டுமே அந்த சிறுவனின் நினைவுக்கு வந்தன. ஒரு நாள் அவனை arulmozhivarman தஞ்சைக்கு அழைத்து சென்றார். தஞ்சை நகரை சுற்றியுள்ள மாபெரும் மதிற்சுவரும் அகழியும் கோட்டைக்கு வெளியேயுள்ள புறநகராக புதிதாக கட்டப்பட்ட வீடுகளும் அவனை பெரிதும் கவர்ந்தன.
கோட்டைக்குள்ளே எப்போதும் கலகலப்பாக இருக்கும் வீதிகளையும் பலவித பண்டங்கள் விற்கும் அங்காடிகளையும் செல்வத்தின் செழிப்பை பறைசாற்றும் மாட மாளிகைகளையும் காண காண அந்த சிறுவனுக்கு வியப்பு எழுந்தது. தஞ்சை மாளிகையில் அவன் அதிக வித்தியாசத்தை காணவில்லை. பழையாறை மாளிகையை விட அப்படியொன்றும் தஞ்சை மாளிகை பெரிதாக இல்லை. ஆனால் அண்மையிலே புதுப்பிக்கப்பட்டிருந்தபடியால் மாளிகையில் கவர்ச்சி தெரிந்தது. குழந்தை மதுரனை அரசர் மதுராந்தக சோழத்தேவர் அன்புடன் வரவேற்றார். அவர் படுத்த படுக்கையாக இருந்தார். அடர்ந்து வளர்ந்துவிட்ட தாடியும் மீசையுமாக அவர் காட்சியளித்தார். சிறுவன் மதுரனுடைய பார்வை ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை மனத்தில் விளைவித்தது. நீண்ட நாள்களாக அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்றும் இப்போது இடத்தை விட்டு நகர முடியவில்லை என்ற செய்தியையும் மதுரன் மிகுந்த கவலையுடன் கேட்டுக் கொண்டிருந்தான். அங்கேதான் பழுவேட்டரையருடைய மகளும் அருள்மொழிவர்மருடைய மனைவியுமான பஞ்சவன் மாதேவி அறிமுகமானார். அவளுக்கு அப்போது மகப்பேறு பருவம். எந்த நொடியிலும் குழந்தை பிறக்கலாம். கருவுற்றிருந்ததால் அவள் முன்னிலும் அதிக சோபையுடன் விளங்கினாள். வானதி தேவியின் செல்வ திருக்குமாரனான மதுரனிடம் அவளுக்கு இயற்கையிலேயே அளவற்ற ஆசை இருந்தது. தன் வயிற்றில் பிறந்த குழந்தைக்கு சோழ நாடாளும் உரிமை கிடைக்காது என்று அவள் அறிவாள். இடையில் பலர் அவள் மனதை கலைக்க முயன்றும் இயலாமல் போய்விட்டது. அருள்மொழிவர்மரை கணவராக பெற்ற ஒரே ஒரு பாக்கியம் போதுமே. ஆனால் தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்வதற்கு முயலும் மற்றொரு மங்கையை மட்டும் அவளால் சகிக்க முடியவில்லை. சிறுவன் மதுரன் வந்திருக்கிறான் என்றவுடன் அவனை அழைத்து கொண்டு அந்த புறத்தில் எல்லா பகுதிகளுக்கும் சென்று வந்தாள். அரசியார் மதுராந்தக சோழ தேவரின் மனைவியும் தன்னுடைய சகோதரியுமான பெரிய பழுவேட்டரையர் மகளிடம் மதுரனை அழைத்து சென்றாள். களிப்புடன் வரவேற்கும் மனநிலையில் அவர் அப்போது இல்லை. அரசருக்கு ஏற்பட்டுள்ள தீராத நோயினால் ஏற்பட்ட பெரும் கவலை அவளை வாட்டியது. மதுரனுக்கு தஞ்சை சூழ்நிலை பலவித மனநிலையை வளர்த்தது. வியப்பும் களிப்பும் ஆவலும் ஆர்வமும் அந்த பிஞ்சு உள்ளத்தில் உதயமாயின. மாலை பொழுதில் தஞ்சை தளிக்குளத்தார் கோயிலுக்கு அருள்மொழிவர்மருடன் சென்றபோது அவன் கேட்ட ஒரு கேள்வி அருள்மொழிவர்மரை பெரும் சிந்தனையில் ஆழ்த்தியது. பழையாறையிலும் குடந்தையிலும் உள்ள கோயிலை போன்று பெரிய கோயில் தஞ்சையில் ஏன் இல்லை என்று அவன் கேட்டது அவர் காதுகளில் வட்டமிட்டது. அவர் நீண்ட நாள்களாக மனக்குளத்தில் ஊற போட்டிருந்த ஓர் எண்ணத்தை சிறுவனின் கேள்வி துளிர்விட்டு வளர செய்தது. தன் தந்தையுடன் அதுபோல் நெருங்கி பழகும் வாய்ப்பு பிறகு மதுரனுக்கு கிடைக்கவில்லை. ஒரு குறையும் வராமல் இளைய பிராட்டியார் வளர்த்து வந்ததாலும் தாயும் நீ தந்தையும் நீ என்று இளைய பிராட்டியிடம் உயிரையே வைத்திருந்தான் மதுரன்.
அன்று தனது பிறந்த நாள் என்று அத்தை கூறியவுடன் மகிழ்ச்சிக் கடலில் அவன் மூழ்கினாலும் தன் தந்தையின் நினைவு அவனுக்கு வந்துவிட்டது. அத்தை, அப்பா எப்பொழுது வருவார்? என் பிறந்த நாளன்று என்னை பார்க்க வரமாட்டாரா என்று மதுரன் கேட்டவுடன், உடனே வருவாரடா கண்ணே, உன் பிறந்த நாளன்று அவர் எப்படியும் வந்திடுவார், உனக்கு பல பரிசுகள் கொண்டு வருவார் என்று முகத்தில் மகிழ்ச்சி ததும்ப கூறினாள். என்ன பரிசு கொண்டு வருவார் அத்தை? சேரநாடு என்று சொன்னீர்களே, அங்கே போய் யானை தந்தம் கொண்டு வருவாரா? pandiya நாட்டையும் நாம் தான் ஆள்வதாக கூறினீர்களே, அங்கிருந்து விலை மதிக்க முடியாத முத்தினை கொண்டு வருவாரா என்று மதுரன் கேட்டான். சேர நாட்டினின்று தந்தம் என்ன, யானையையே கொண்டு வருவார். pandiya நாட்டினின்று முத்தாரங்களை கொண்டு வருவார். அவருடைய எண்ணமே இப்போது அதுதான் மதுரா. நான் சொல்லியிருக்கிறேனே, நினைவிருக்கிறதா? pandiya நாட்டு அற்புத மகுடத்தையும் வாளையும் pandiya அரசர் ஈழ நாட்டில் ஒளித்து வைத்து விட்டார் என்று. அதை எப்படியும் என் இளவல் முயன்று கொண்டு வந்து விடுவார் என்றாள். pandiya மன்னர் ஏன் ஈழத்தில் ஒளித்து வைத்தார்? அவருக்கு நம்மை விட ஈழத்து மன்னரா வேண்டியவராகிவிட்டார் என்று மதுரன் கேட்டபோது இளைய பிராட்டியால் உடனே மறுமொழி கூற முடியவில்லை. அவளும் தான் நினைத்து பார்த்தாள். தமிழகத்தே ஒரே குடிமரபினரான சோழ சேர பாண்டியர்களுக்குள் எப்படி இவ்வளவு வேற்றுமைகள் வந்தன? பாண்டியர்கள் சோழர்களிடம் தோற்றபோது சோழர்களை நம்பாமல் ஈழத்திற்கு ஓடி சென்று மகுடத்தையும் வாளையும் அடைக்கலம் செய்வானேன்? இளைய பிராட்டியின் மனதிலே விடை பகர்வதற்கு அரிதான கேள்வி எழுந்தது. அத்தை மௌனமாக இருப்பது கண்ட மதுரன் பூசை வேளையில் அத்தையை தொந்தரவு செய்துவிட்டோமோ என்று எண்ணியவனாய் அங்கிருந்து செல்ல முற்பட்டவனை இளைய பிராட்டி வாரி அணைத்து, கண்ணே மதுரா, உன் அறிவின் ஆற்றல் மென்மேலும் வளர வேண்டுமடா. நீ கேட்ட கேள்வி என் சிந்தையிலும் பெரும் புதிரை ஏற்படுத்திவிட்டது. உன் தந்தை வந்தவுடன் இதே கேள்வியை நாம் கேட்போம். வா, மங்கள நீராடிவிட்டு புத்தாடை அணியலாம் என்று அவனை அழைத்து சென்றாள். இயற்கையிலேயே அழகாய் விளங்கும் இளம் குமரன் மதுரனுக்கு தொண்டை நாட்டு பட்டாடை அழகுக்கு அழகு செய்தது. பிறகு kundhavai பொக்கிஷ அறைக்கு சென்று சிறிய பேழை ஒன்றை எடுத்து வந்தாள். அதிலிருந்த வைர வைடூரியங்களும் நவரத்ன கோமேதகங்களுமாக வைத்து இழைத்த பதக்கங்களையுடைய ஓர் அழகிய முத்து மாலையை எடுத்தாள். திடீரென அந்த கூடம் முழுமையும் சிவப்பு வண்ண ஒளியால் நிறைந்தது. அந்த மாலையின் அழகில் மயங்குவதா, அந்த கூடம் முழுமையும் செவ்வொளியால் ஜுவலித்து நிற்பதைக் கண்டு அதிசயப்படுவதா என்று புரியாமல் நின்றிருந்த சோழ நாட்டு வருங்கால அரசரும் இப்போது மதிப்புக்குரிய இளவரசர் arulmozhivarman இன் திருக்குமாரனுமான மதுரனின் கழுத்தில் அந்த விலை மதிப்பிட முடியாத முத்தாரத்தை அணிவித்தாள்.
மதுரன் அந்த மாலையின் அழகில் மயங்கி ஒளி வீசும் ரத்தின கல்லை நோக்கி, அத்தை, இந்த அற்புதமான கல்லை pandiya நாட்டினின்றா கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டான். இளைய பிராட்டி மதுரனையே நோக்கியவாறு உதடுகள் வார்த்தையை வெளியிடத் துடிக்க அவனை அன்புடன் அணைத்து, இது pandiya நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டதில்லை மதுரா, இது உன் தந்தைக்கு சொந்தமானது என்று கூறினாள். அந்த ரத்தின கல்லை பற்றிய உண்மையை நினைக்கும் போது அவளிடம் பெருமூச்சு எழுந்தது. இன்பவல்லி அவள் கண்முன் தோன்றினாள்.